நம்ம செய்த புண்ணியங்கள் பாவங்களோட தொடர்ச்சி தான் இந்த ஜென்மம்.
இப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் யார் டிசைட் பண்றது, கடவுளா கர்மாவா?
கணவர் மனைவி இந்த உறவுகள் எல்லாம் கஷ்டம், இந்த தொடர்ந்து கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னா நம்மளுடைய போன ஜென்மத்துடைய கர்மாக்கள் எல்லாத்தையும் தாக்கிக்கிட்டு இருக்கோம். மற்றவங்களுக்கு வழிகள் உண்டு பண்ணுறோம்னா நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கீங்க, ஒரு படி கூட ஏறலைங்கிறத நிதர்சனமான உண்மை. நம்மளுடைய நிறைய புண்ணியங்கள் இருந்தால் தான் அந்த விதிகளை உள்வாங்கிக்கிற முடியும், அந்த ஞானத்தை உள்வாங்கிக்கிட்டு நம்மளுடைய செயல்படுத்த முடியும்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார். இன்னைக்கு கண்டென்ட் பார்த்தீங்கன்னா கர்மா. கர்மானா என்ன, அந்த கர்மா நம்ம வாழ்க்கையில எப்படி செயல்படுது?
கர்மாங்கிறது என்னன்னா நம்மளுடைய எண்ணம் சொல் செயலால் இந்த ஜென்மத்தில் செஞ்சது இல்லை போன ஜென்மத்தில் செஞ்சது, இதுதான் கர்மா. கர்மாங்கிறது நம்மளுடைய செயல்பாடுகள். கர்மா எப்படிலாம் நம்ம வாழ்க்கையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாழ்க்கையில் சுகமாக இருக்கீங்களா துக்கமாக இருக்கீங்களா, ரெண்டு கொஸ்டின். இதில் சுகமாக துக்கமான்னு அதை கரெக்ட் பண்ணுறது, அதை உங்கள் வாழ்க்கையில் சுகமாக்குனாலும் துக்கமாக்குனாலும் அது கர்மா தான். ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் பர்த் பிறவியில் இருந்து உங்களுடைய மரணத்தோட வரைக்கும் கூட இந்த கர்மா லைஃப்பில் செயல்படுது. இப்போ நம்ம நம்பினாலும் நம்பலைனாலும் இந்த கர்மா ஒவ்வொரு நபர்களையும், ஒவ்வொரு மதத்தில் உள்ள மனிதர்களையும், ஒவ்வொரு நபர்களையும் அது ஆட்டோமேட்டிக்காக இயக்கிறது. எப்படி ஒரு மாடியிலிருந்து ஒரு மனிதன் வந்து நான் விழுந்தாலும் அடிபட தான் செய்யும், நீங்கள் விழுந்தாலும் அடிபட செய்யும், பக்தர் விழுந்தாலும் அடிபட செய்யும். ஏன்னா அது புவியீர்ப்பிசையோட லா. அதே மாதிரி இந்த கர்மாக்குன்னு ஒரு லா இருக்குது. அந்த லா வந்து நம்மளுடைய ஜென்மம் ஜென்மமாவுடைய கர்ம பதிவுகள் நம்மளுடைய பிறவியிலிருந்து மரணம் வரைக்கும் செயல்படுது. ஒரு துக்கமான மரணமாக நம்மளோட உடல்நிலையில், நம்மளுடைய ஐஸ்வர்யத்தில், நம்மளுடைய வரப்போகிற லைஃப் பார்ட்னர், குழந்தைகள், எல்லா இடங்களையும் இந்த கர்மாங்கிறது செயல்படுது. ஒவ்வொரு நபர்கள்ட்டையும் அது பிரதிபலிக்குது. நம்ம வாழ்க்கை கூட சந்திக்கிற ஒவ்வொரு சம்பவங்களில் கூட இந்த கர்மாங்கிறது இயக்குகிறது. அது பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், அது நம்ம செய்த பாசிட்டிவ் நெகட்டிவை பொறுத்து வாழ்க்கையில் அதை டிசைட் பண்ணிக்கிறது.
அதே மாதிரி போன ஜென்மத்துல செஞ்ச கர்மா வந்துட்டு இந்த ஜென்மத்துல நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்?
நம்ம அறுபது சதவீதம் வந்து நம்மளுடைய லைஃப்பில் நம்ம செய்த கர்மாக்கள் தான் செயல்படுது. ஆனால் நம்மளுடைய லைஃப்பில் வந்து இப்படி ஒரு தாய் தந்தையர், சில பேருக்கு வந்து ஒரு பணக்கார தாய் தந்தை, ஏழை தாய் தந்தை, இல்லை சில அம்மாக்கள் வந்து அன்பே கொடுக்க மாட்டாங்க, சில அப்பாக்கள் வந்து அந்த குழந்தைகளுக்கு தா அன் பெற்றோர்களோட பா பாசம் கிடைக்காது. இந்த லைஃப்பில் எடுத்திருப்பீங்க. சில பேருக்கு வந்து இந்த குழந்தைகள் வந்து சொன்ன பேச்சு கேட்காம குழந்தைகள்னால மன கஷ்டங்கள் ஏற்படும். கணவர் மனைவி இந்த உறவுகள் எல்லாம் கஷ்டம், இந்த தொடர்ந்து கடன் பிரச்சனைகள், இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னா நம்மளுடைய போன ஜென்மத்துடைய கர்மாக்கள். இந்த போன ஜென்மத்தோடைய கர்மாக்கள் இந்த ஜென்மத்தில் ஏன் செயல்படுதுன்னா, இப்போ நீங்கள் தொடர்ந்து நிறைய வட்டி கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்ட்ரெஸ்ட் அதிகமாக பண்ணுறீங்க, கடன்காரங்களோட பிரச்சனை சந்திக்கிறீங்கன்னா, ஒரு அது ஒரு ஜென்மால நீங்கள் கடன் கொடுத்து நிறைய பேருக்கு வட்டி வசூல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த கர்மா எத்தனை பேருக்கு வலிகள் கொடுத்துருக்கீங்களோ, எத்தனை பேருக்கு வேதனைகள் கொடுத்துருப்பீங்களோ, இதெல்லாம் வந்து இந்த பிரபஞ்சம் அடுத்த ஜென்மால நீங்கள் அதை சஃபர் பண்ணுற மாதிரி ஒரு சிருஷ்டி பண்ணுது. இதை நம்ம வந்து போன ஜென்மத்தில் நம்ம செஞ்சதுன்னு உணர முடியாதனால தான் நம்ம புலம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த ஜென்மால வந்து நீங்கள் ஒரு பக்தராக இருந்திருக்கலாம், நீங்கள் யாருக்குமே வந்து கெட்டது செஞ்சிருக்க மாட்டீங்க, நல்லதுதான் நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்குன்னு பார்த்து நல்லா பழகி ஒரு ஏமாற்ற ஒரு லட்சக்கணக்கில் ஒரு பிஸ்னஸ் சொல்லுவாங்க, இவங்ககிட்ட வாங்கி நம்பிக்கையை சொல்லி உங்களை ஏமாத்திருப்பாங்க. எனக்கு ஏன் துரோகம், நான் யாருக்குமே பண்ணலையே, அவங்க இந்த ஜென்மத்தில் ஒன்று கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. இது எங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ணாமல் இந்த ஜென்மத்தில் நடக்காது. எங்கேயோ இருந்த ஒரு மனிதர் உங்களை வந்து சந்திச்சு ஒரு வருட பழக்கத்தில் உங்ககிட்ட லட்சக்கணக்கில் ஏமாற்றுறாருன்னா இது எப்படி நடக்கும்? இது நம்ம தான் அந்த மனிதர்களை ஈர்க்கிறோம். அவருக்கும் உங்களுக்கும் பூர்வ ஜென்ம சம்பந்தம். இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கிற திடீர் ஒரு ஆக்சிடெண்டா இருக்கலாம், திடீர் நோய்கள் இருக்கலாம், இது எல்லாமே கூட நம்மளுடைய ஜென்மத்துடைய கர்மா. அப்போ கர்மாவுக்கும் அந்த போன ஜென்மத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னா கண்டிப்பா இருக்கு. அங்க நிறைய புண்ணியங்கள் சத்கர்மாக்கள் எல்லாம் செஞ்சீங்கன்னா இன்னைக்கு உங்க லைஃப்ல பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் தடையில்லாம வரும், கல்யாணம் தடையில்லாம வரும். நீங்க ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சீங்கன்னா லேண்ட் வாங்க முடியும். அந்த வீடு one year one and half இயர்ல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம கட்டுவீங்க. ஒரு ஆரோக்கியமான ஒரு முழுமையான வாழ்க்கை வாழ முடியும். அப்போ நம்ம செய்த புண்ணியங்கள் பாவங்களுடைய தொடர்ச்சி தான் இந்த ஜென்மம். அப்போ கர்மாவும் அந்த ஜென்மத்தோடைய தொடர்ச்சி இந்த ஜென்மத்திலே நம்மளுக்கு கண்டினியூட்டி ஆகுது.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் யார் டிசைட் பண்றது, கடவுளா கர்மாவா?
கடவுள் வேற, கர்மா வேற, ரெண்டுமே வேற வேற டிபார்ட்மெண்ட்டு. கடவுளுங்கிறது ரொம்ப கருணையானவர். அவர் வந்து யாரையுமே ஜட்ஜ் பண்ண மாட்டார். அவருக்கு வந்து பூஜை பண்ணுறனாலையோ நம்மளுக்கு நிறைய டொனேஷன் கொடுக்கறனாலையோ நம்மளுக்கு அருள் கொடுக்குறப்பாருன்னு கிடையாது. அவருக்கு தேவை எல்லாருமே காமன். நீங்கள் பூஜை பண்ணாலும் உங்கள் லைஃப்பை அவர் டேக் ஓவர் பண்ணுவார். நீங்கள் ஒன்றுமே கும்பிடாம சும்மா நார்மலாக இருந்தாலும் உங்கள் லைஃப்பை டேக் பண்ணுவார். ஏன்னா மனிதர்கள் கிடையாது, நம்ம தான் வந்து கண்டிஷனல் லவ்ல இருப்போம். நம்மளுக்கு ஏதாவது காரியம் நடக்கணும் அப்படின்னா மட்டும்தான் அவங்கள்ட்ட பேசுவோம். அவர் அன்கண்டிஷனல் லவ், அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் சமமாக எல்லாத்துக்கும் ஒன்றா தான் பார்ப்பார். கர்மாங்கிறது வேற ஒரு டிபார்ட்மெண்ட். என்ன பண்ணுவார்னா, நம்ம கடவுளை பூஜைகள் வழிபாடுகள் பரிகாரங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கர்மா அப்படியே நடக்காம இருக்குமா? உங்க லைஃப்ல வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்கணுங்கிறது கர்மா இருக்குன்னா நீங்க பரிகாரங்கள் பண்ணா அது சரியாகும்னா அது ஆகாது. கர்மா இஸ் வேற டிபார்ட்மெண்ட். என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி காலை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அதே ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கொஞ்சம் ஃப்ராக்சர் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நாள் பெட் ரெஸ்ட் இருக்கிற மாதிரி அதை கர்மாவுடைய தன்மையை கடவுள் குறைப்பாரே தவிர்த்து கர்மாவை உண்டு பண்றது கடவுள் கிடையாது. இப்போ நம்ம சொல்றோங்களே, நம்ம ஹிந்து மதத்துல நிறைய தண்டிப்பாங்க, கடவுள்கிட்ட சொன்னா அவர் தண்டனை, அதை நம்மளா கிரியேட் பண்ணிக்கிறது. கடவுள் is love. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் பரிபூரணமான அன்பு. நம்ம யாரையுமே நீங்க நல்லவர் கெட்டவர், நீங்க சாமியை கும்பிடாம திடீர்னு போய் கடவுள்கிட்ட எனக்கு இது கொடுன்னு கேட்டால் அவர் கொடுப்பார். ஆனா அந்த கர்மா அங்க வந்து ஸ்ட்ரக்கிள் ஆகும். இப்போ இந்த கர்மாவை என்னன்னா நம்ம செய்த வினைகள் தான்.
அப்போ நம்ம செய்த ஒவ்வொரு ஜென்மத்தோட வினைகள், இந்த ஜென்மத்தில் நம்ம யார் யாரை காயப்படுத்தியிருக்கோம், யாரை ஏமாத்திருக்கோம், அந்தோடைய தொடர்ச்சி தான் கர்மா வருது. பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போது, கடவுளுடைய பாண்டிங்கில் இருக்கும்போது, கடவுளுக்கு பூஜைகள் பரிகாரங்கள் பண்ணி பண்ணும்போது அவருடைய அருள் வந்து நம்மளுடைய கர்மாவை பலவீனமான, ரொம்ப பலவீனமானதை இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அதை தயார்படுத்தி நம்ம தாங்குற அளவுக்கு ஒரு சக்தியை கொடுக்கும். சில இடங்கள்ல வந்து கர்மா வந்து நம்ம லைஃப்ல யாரையோ ஒரு உறவுகளை கூட இழந்திருப்போம், அது நம்ம செய்த கர்மா. இப்போ அந்த இடத்துல வந்து கடவுள்கிட்ட இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அதை கடந்து போகக்கூடிய ஒரு மனோசக்தியை தருவார். அப்போ கடவுளுங்கிறது வேற, இப்போ நீங்க ஒரு கர்மாங்கிறது வேற, இது ரெண்டுக்கும் சம்மந்தமே கிடையாது.
Super sir. இப்போ அந்த கர்மாவுடைய விதி எல்லாருக்கும் ஒரே மாதிரி செயல்படுமா?
கண்டிப்பா கர்மாவோட விதி வந்து இப்போ நம்ம தான் வந்து சில இடங்கள்ல வந்து விஐபி, அதுக்கடுத்த middle class, high middle class நம்ம பிரிச்சிருக்கோம். இந்த அண்ட பெ பிரபஞ்சம் வந்து அவங்க எல்லாமே ஒன்று தான். அங்கே நல்லவர் கெட்டவர் எதுவுமே கர்மா நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நம்ம அனுபவிச்சு தான் சொல்லுவாங்க. அதான் அழகான உப்பை தின்னவங்க தண்ணி குடிச்சு தான் ஆகணும்னு சொல்கிற மாதிரி நம்ம இந்த பூமியில நல்ல விஷயங்கள்ல நல்ல விஷயங்கள் நல்ல செயல்கள் கொடுத்தோம்னா நம்மளுக்கு அது நல்ல ஆரோக்கியமாக நல்ல ஐஸ்வர்யமாக வரும். நம்மளுக்கு ஒரு எதிர்மறையான நெகட்டிவை கொடுத்தோம்னா அந்த எதிர்மறையை அனுபவிச்சு தான் ஆகணும். பட் இவங்க இவங்க அனுபவிக்கிறாங்கிறது அவங்க அவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் யாரோ ஒரு ஒரு அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான். அந்த அண்ணன் வந்து தம்பிக்கு ஒரு அசட் எதுவுமே அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி கொடுக்கலைன்னு வச்சுக்கிறோம். கொடுக்கலைங்கும் போது அவர் அதனால ரொம்ப சஃபர் ஆயிடுறாரு. தனக்குள்ள சில மாற்றங்கள் ஏற்பட்டு சில பரிகாரம் என்னமோ பார்த்து தம்பிக்கு அந்த சொத்தை கொடுத்துருவோன்னு சொல்லி ஒரு வருடங்களுக்கு சொத்தை கொடுத்துட்டாரு. ஆனால் சொத்தை கொடுத்துட்டாருனாலும் அந்த கர்மா செயல்படும். ஏன்னா அந்த ஒரு வருட காலம் வலியும் வேதனையும் கொடுத்தாங்க இல்லையா, அப்போ அந்த கர்மா வந்து இயக்கும். அப்போ கர்மா வந்து நீங்கள் பூஜை பண்ணாலும் நீங்கள் ஒரு நிறைய பேரை ஏமாற்றிட்டு நீங்கள் ஒரு கோயிலில் வந்து பூஜை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணால் அதோடைய பலன் தனி, நீங்கள் பண்ண நெகட்டிவ் எனர்ஜி தனி. நீங்கள் பண்ண பலனுக்கு கடவுள் தனி ஒரு கிஃப்ட் கொடுப்பாரு, இல்லை ஒரு ஞானம் கொடுப்பாரு, உங்கள் வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் நீங்கள் செய்த கர்மாக்கள் கண்டிப்பாக, அதான் சொல்லுவாங்கல்ல, நம்ம என்ன செயல்கள் செய்கிறோமோ அது எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியாக தான் செயல்படும். அது பக்தராக இருந்தாலும் சரி, குருமார்களாக இருந்தாலும் சரி, ஞானிகளாக இருந்தாலும் சரி, கர்மாங்கிறது பாரபட்சமே பார்க்காது, ஒரே விதி தான். அந்த ஒரே விதி பிரகாரம் தான் இந்த பிரபஞ்சம் இயங்குது. அதனால கர்மாங்கிறது ஒரே மாதிரி தான் செயல்படும்.
ஆன்மீக பாதையில போறதுக்காக முதல்ல ஒரு மனுஷன் என்ன செய்யணும்?
இப்போ நிறைய பேர் ஒவ்வொரு ஆன்மீகத்துக்குள்ளே இருக்காங்க, அவங்களுக்குள்ள நிறைய தனி பிரிவுகள் இருக்குது. ஆன்மீகம்னா நிறைய தன்னுடைய சிக்னல்ஸ் போட்டுக்கிறாங்க, நான் பஜனை பாடுறாங்க, எத்தனையோ மார்க்கங்கள் இருந்தாலும் அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள ஆன்மீகத்தில் வளர்ந்துருக்காங்களா இல்லையான்னு நம்ம மற்றவங்களை பார்க்கக்கூடாது. அவங்கவுங்க ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறலாம். என்ன ஒரு கொஸ்டின்? ஒரு உண்மையான ஆன்மீகத்தோடைய முதல் படி என்னன்னா மற்றவங்களை காயப்படுத்தாமல் இருக்கிறது. மற்றவங்களுக்கு வழிகள், அதாவது மனதில் வந்து அந்த காயங்கள் உண்டு பண்ணாத தன்மையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆன்மீகத்தோடைய முதல் படி அதுதான்.
நீங்கள் மற்றவங்களை காயப்படுத்துறீங்க, மற்றவங்களை வந்து உங்களுடைய செயல்கள், எண்ணங்கள், உணர்வுகள் மற்றவங்களை காயப்படுத்துறீங்கன்னா நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கீங்க. ஆனால் இங்கே முதல் நிலை படி கூட போகலை. அப்போது இப்போ நம்ம இருக்கோம், எல்லாரும் வந்து அமெரிக்கா போனால் வெள்ளை மாளிகைக்குள்ளே போனால் தானே வெள்ளை மாளிகைக்குள்ளே சொல்ல முடியும், இல்லைன்னா அமெரிக்காவில் இருக்கோம். அது மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கோம். ஆனால் ஃபஸ்ட்டு படி கூட ஏறலை. முதல் படியே உங்களுக்குள்ள மற்றவங்களை காயப்படுத்தாத ஒரு ஸ்டேட் வரணும். இது நீங்கள் பயிற்சி செஞ்சோ முயற்சி செஞ்சோ வரல. நீங்கள் அது எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம், எத்தனையோ ஆன்மீகத்தில் டெக்னிக்கல் இருக்குது. தியான மார்க்கம், ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம், யோக மார்க்கம், தான மார்க்கம், பிரார்த்தனை மார்க்கம், எத்தனோ பலவித மார்க்கங்கள் இருந்தாலும் நீங்கள் உள்ளே வளர்ந்துருக்கீங்களா, முதல் ஸ்டெப் நுழைஞ்சிட்டிங்களா நீங்களே செக் பண்ணிக்கலாம். நீங்கள் எதை யார்கிட்ட போய் கேட்கணும் இல்லை. நம்ம யாரையும் காயப்படுத்துகிறோமா, நம்ம பேசி ஒரு செயல்கள் காயங்களை உண்டு பண்ணுதா, அப்போ உண்டு பண்ணலை, நம்ம மற்றவங்களை காயப்படுத்தாமல் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ள முதல் படிக்குள்ளே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இல்லை நம்ம காயப்படுத்திக்கிட்டு இருக்கோம், நம்ம மறைமுகமாக எல்லாத்தையும் தாக்கிக்கிட்டு இருக்கோம், மற்றவங்களுக்கு வழிகள் உண்டு பண்ணுறோம்னா நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கீங்க, ஒரு படி கூட ஏறலைங்கிறதா நிதர்சனமான உண்மை.
சார், அதே மாதிரி அறிவிலிருந்து இப்போ ஒரு ஆன்மாவுக்கு போகணும் அப்படின்னா அதோட பயணம் எப்படி இருக்கும்?
அறிவுங்கிறது நம்ம மனதிலிருந்து நம்மளுடைய அறிவு இங்கேருந்து யோசித்து சொல்கிறது. அறிவை தாண்டி ஆன்மாங்கிறது இதயம் வந்து மலர்ந்திருக்கும். ஒரு மனிதன் வந்து இந்த பிரபஞ்சமே எதுக்கு செயல்படுதுன்னா ஹிருதயம் மலரணும். இப்போ உங்களுக்கு மோட்சம் கிடைக்கணும், இந்த ஜென்மம் கிடைக்கணும், நம்ம ஆன்மீகத்தில் சொல்கிறாங்க இறைவனுடைய பாதத்தை போகணும்னா அறிவிலிருந்து ஆன்மாவை நோக்கி ஒரு வளர்ச்சி இருக்கணும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ண மாட்டோம். இப்போ நம்ம எல்லாரையும் எடை போடுறோம். ஒரு வேலை தெரியலன்னா நம்ம சொல்லி கொடுக்கணும். அந்த வேலைக்கு நமக்குள்ளே என்ன சொல்கிறாங்க, இவனுக்கு ஒரு வேலையுமே தெரியலைன்னு சொல்லிடுறோம். ஒரு ஃபுட்டு ஹோட்டலில் சாப்பிட்றோம், இந்த ஃபுட்டு சாப்பிடும்போது நல்லா இல்லைன்னா இந்த ஹோட்டல் ஃபுட்டே நல்லா இல்லை. இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகள், ஒவ்வொரு மனிதர்கள், ஒவ்வொரு சூழ்நிலைகளை ஃபுல்லாக நம்ம எடை போட்டுக்கிட்டே இருக்கோம். இப்படி இந்த எடை போடுற தன்மைகள் இருக்கும்போது நம்ம அறிவில் தான் இருக்கோம். அது அறிவிலிருந்து ஆன்மாவை நோக்கி ஒரு பயணம் எப்போ ட்ராவல் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இந்த உலகத்துக்கு மேலே ஜட்ஜ்மெண்ட் இருக்காது. ஏன்னா ஒரே ஒரு விஷயம் அந்த ஆன்மா புரிஞ்சுக்கிறோம், எல்லாருமே ஒன்றுது, நம்ம எல்லாமே தனிமரம் இல்லைனாலும் எல்லாரும் ஒரு தோப்பு தான். கடவுள் பரமாத்மா உங்களுக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார், எனக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார். இப்போ எனக்குள்ளே அம்பாலா இருந்தானா உங்களுக்குள்ளே முருகனாக இருப்பார், இன்னொரு நபருக்குள்ளே சரஸ்வதியாக இருப்பார், இன்னொருக்குள்ளே அல்லாவா இருப்பார், இன்னொருக்குள்ளே ஜீசஸாக இருப்பார், இன்னொருக்குள்ளே அன்பின் ஸ்வரூபமாக இருப்பார். ஆனால் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது ஒரே பரம்பொருள், ஒரே இறை சக்தி இல்லையா? அப்போது மற்றவங்க மற்றவங்க நம்ம எப்படி இடம் போடுறோம்? ஏமாத்துறவரும் அவர் தான், பகவத்கீதையில சொல்கிற மாதிரி ஏமாறவரும் அவர் தான். அப்போ இருக்கிறதெல்லாம் கடவுள் ஒன்றுங்கிறத நம்ம இந்த உலகத்து மேலே ஜட்ஜ்மெண்ட் பண்ண மாட்டோம். அப்போ ஒரு சம்பவங்கள் மேலே எடை போட மாட்டோம். அப்போது ஒரு விஷயங்கள், ஒரு நபர்கள், ஒரு சொசைட்டி நடக்கிற எதையுமே அங்கே எடை போடாத தன்மை போயிடும். நமக்குள்ள எல்லாத்தையுமே அது ஏற்றுக்கிறணும். இருக்கிறதெல்லாம் பரம்பொருள் அப்படிங்கிற ஒரு நிலை என்னைக்கு அந்த ஒரு தனிப்பட்ட மனிதனுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வருதோ அப்போதான் அறிவில் இருந்து ஆன்மாவை நோக்கி நம்ம பயணம் செய்கிறோம். அந்த பயணம் தான் நம்மளுடைய ஜென்மத்தோட கர்ம விமோக்ஷனம். நம்மளுடைய ஜென்மம் கூட தன்யமாகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் டிராவலில் இருக்குங்கிறத நம்ம உணர முடியும்.
சார், அதே மாதிரி இந்த law of attraction and karma எது நம்மளை வந்து வழி நடத்துது?
லா ஆஃப் அட்ராக்ஷன்னா நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் ஒரு பாசிட்டிவாக இருக்கணும், நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கிடைச்ச மாதிரி உணரும் போது பிரபஞ்சம் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. எஸ், இது லா ஆஃப் அட்ராக்ஷன் இயக்குது. ஆனால் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை உலக மக்கள் எல்லாருக்கும் அந்த டெக்னிக்கல் இன்னைக்கு புக் வடிவிலையும் நிறைய குருமார்களும் நிறைய பேர் அதை போதிச்சாலும் எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியுதா? கிடையாது இல்லையா? ஏன் ஃபாலோ பண்ண முடியல? எத்தனையோ பேர் லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தனி வகுப்பு நடத்துகிறாங்க. அந்த வகுப்பில் அமௌண்ட் கட்டி பிரத்யேகமாக படிச்சுக்கிறாங்க. அவங்களால ஒரு வாரம் ஃபாலோ பண்ண முடியுது, ஒரு மாதம் ஃபாலோ பண்ண முடியுது, சில பேர் ஃபாலோ பண்ண முடியல. சில பேர் தான் அதை ஸ்ரத்தையாக ஃபாலோ பண்ணி அவங்க வாழ்க்கையை நோக்கி பயணம் செய்கிறாங்க. அப்போது எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடிஞ்சாதானே அதை எடுத்துக்கிற முடியும். அப்போ ஏன் அவங்களால ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா அவங்களுடைய கர்மா அங்கே தடையாக வந்து நிற்கிது. ஒரு மனுஷனை லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமாக வாழ்க்கையில முன்னேற முடியும்னா கண்டிப்பா முடியும், அது உண்மை. ஆனா அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை ஃபாலோ பண்ண முடியும்னா அங்க கர்மா செக் வைக்குது. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை லா ஆஃப் அட்ராக்ஷனை விட கர்மா தான் தீர்மானிக்கிறது. ஏன் அப்படின்னா, நீங்க எவ்வளோ புண்ணியங்கள் செய்யும் போது தான் உங்களுக்குள்ள அந்த நன்றிங்கிற உணர்வு வரும். உங்களுக்குள்ள கிடைச்ச இதுக்கெல்லாம் கிஃப்ட் செய்ய சொல்லுவோம். உங்களோட பிரார்த்தனை கூட சரியான ஒரு எனர்ஜியில் ப்ரே பண்ண முடியும். அப்போ புண்ணியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுவீங்க, இதெல்லாம் நம்ம லைஃப்க்கு ஒத்து வராது, இதெல்லாம் நம்ம செயல்படுமா, மறுபடியும் ஒரு பிரேக் டவுன், மறுபடியும் உங்களுடைய கவலைகளை நினச்சி தான் போராடுவீங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஏற்பட்ட அவமானங்கள், அந்த சோகங்களை தான் ரீகலெக்ட் பண்ணி உங்களுக்குள்ளேயே ஒரு நெகட்டிவ் எனர்ஜிக்குள்ளே இருப்பீங்க. அப்போது எங்கே இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணி முன்னேறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய சத்கர்மா அவங்களுடைய ஜென்மத்திலேருந்து கொண்டு வந்திருப்பாங்க. இல்லை இந்த ஜென்மத்தில் நிறைய புண்ணியம் செஞ்சு அவங்களுடைய அந்த சத்கர்மா அதிகமாக இருக்கும்போது அவங்களுடைய கர்மா அந்த நெகட்டிவ் எனர்ஜிக்குள்ளே கொண்டு வராமல் அவங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜிக்குள்ளே வச்சு அவங்க லைஃப்பில் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனோ இல்லை சரணாகதியோ கிராட்டிடியூடோ அந்த நிலையில இருந்து லைஃபை வாழ்க்கை செயல்பட வைக்கிறாங்க. அப்போ லா ஆஃப் அட்ராக்ஷனை ஃபாலோ பண்ண வைக்கிறது கூட ஒரு கர்மா செயல்படுது. நம்மளுடைய நிறைய புண்ணியங்கள் இருந்தால் தான் அந்த விதிகளை உள்வாங்கிக்கிற முடியும், அந்த ஞானத்தை உள்வாங்கிக்கிட்டு நம்மளுடைய செயல்படுத்த முடியும். ஸோ நம்ம உள்வாங்க முடியலை, உள்வாங்கிக்கிட்டாலும் அது நம்மளால் செயல்படுத்த முடியலை, ஏதோ ஒரு வீட்டில் லைஃப்பில் ஒரு பிரச்சனை ஏற்படும் போது டெப்ரெஷன் ஆகுறோம் அப்படின்னா உங்களுடைய நெகட்டிவ் கர்மா அதிகமாக இருக்குது. அப்போ ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தீர்மானிக்கிறது கர்மா மட்டும்தான். அப்போ அந்த கர்மா நம்மளுக்கு பாசிட்டிவாக இருந்தால் லைஃப் பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும், நெகட்டிவாக இருந்தால் நெகட்டிவாக இருக்கும். ஸோ கர்மாவே ஒரு தனி மனிதன் மேலே ஆதிக்கம் செலுத்துது. வாழ்க்கையை நரகமா சொர்க்கமா என்கிற வாழ்க்கையை தீர்மானிக்கிறது கர்மா தான்.
ஆன்மீக துன்பங்களுக்கும் கர்மாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ஆன்மீக துன்பங்களுக்கும் கர்மாவுக்கும் கனெக்ஷன் இருக்குது. அந்த க கர்மாவே ஆன்மீக துன்பம்னா இப்போ நிறைய பேர் எனக்கு சொல்கிறாங்க, எனக்கு ஸ்பிரிச்சுவல் சஃபரிங்கிறது கிடையாது. ஸ்பிரிச்சுவல் சஃபரிங்கிறது நைன்டி நைன் பர்சன்ட் கிடையாது. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து அவங்க லைஃப்பில் ஒன்று ஹெல்த் இஷ்யூவாக இருக்கும், இல்லை லைஃப்பில் பேர் புகழ் ஐஸ்வர்யமாக இருக்கும், இல்லை உறவுகள் இருக்கும். ஆன்மீக சஃபரிங்கிறது எப்படின்னா அவங்களுடைய தனிப்பட்ட மனிதனை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த அவங்க லைஃப்பில் வந்து வள்ளலார் ஏற்பட்டுச்சு இல்லையா நிகழ்வு, வாடிய பயிரை கண்டெல்லாம் வாடினேன், அந்த நிலை ஒரு பயிரை பார்த்தா கூட சஃபரிங் ஆகணும், அதுதான் ஆன்மீக துக்கம். மீராக்கு எப்படி மீராபாய் வந்து அவங்க லைஃப்ல நிறைய கஷ்டங்கள் வந்துச்சு, அந்த கர்மா வந்து அந்த கஷ்டங்களை கொடுத்து அவங்களுடைய பேர் வகரணும், அவங்க அந்த கடவுளை அடையறதுக்காக அந்த கர்மா செயல்பட்டுச்சு. ராகவேந்திரருக்கு அவருடைய எவ்வளோ பெரிய மகான், இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு அவருடைய ஒரு சன பார்வையில குபேரர் ஆக்குறாங்க. அவரே வறுமையில இருந்த காலங்கள் உண்டு. எதுக்காக அந்த வறுமை? அந்த வறுமை ஒரு ஞானம் கொடுத்து அவர் ஒரு மகான ஆகணுங்கிறது. இந்த மாதிரி ஆழ்வார்கள், நாயன்மார்கள், மகான்களுடைய வாழ்க்கையும் பிற பக்தர்கள், ஜக்குபாய், இந்த மாதிரி பரம பக்தர்களுக்கு அவங்க சஃபரிங் பண்ணாங்க. எதுக்காகனா இறைவனை அடைகிறதுக்காக அந்த ஆன்மீக சஃபரிங்கிறது ஏற்பட்டுச்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு லைஃப்பில் வந்து ஒரு பிரச்சனை தெரியாமல் இதுக்காக தான் சஃபரிங் ஆகாமல் நான் ஒரு ஸ்பிரிச்சுவல் சஃபரிங், எனக்கு நிறைய தியானங்கள் பண்ணும்போது ஆன்மீக வழியில் போகும்போது நான் சஃபர் ஆகுறேங்கிறாங்க. உள்ள டீப்பாக அவங்கக்கிட்ட கவுன்சிலிங் பண்ணால் அது கிடையவே கிடையாது. ஆன்மீக சஃபரிங்கிறது அவங்கள பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அந்த ஆன்மீக சஃபரிங்காக இல்லையான்னு அவங்கவுங்களே செக் பண்ணிக்கலாம். அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இல்லாமல் மற்றவங்க வாழ்க்கை, மற்றவங்க சொசைட்டி இல்லை, இந்த கடவுள், இந்த இறை சக்தி மேலே ஒரு அதீத அன்பு, இந்த உலகம் அவங்க மேலே இருக்கிறவுடைய அன்பையும் அவங்க மேலே இருக்கக்கூடிய அக்கறையும் தான் அதை செயல்படுத்த முடியலைங்கிறது தான் அவங்களுக்குள்ள ஒரு சஃபரிங்காக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்களுடைய க இகம்ல வாழ்க்கையெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகாமல் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஷார்ட்டாக சொல்லணும்னா ஈஸியாக சொல்லலாம், ஒரு ஆன்மீக சஃபரிங் யாருக்கு வரும்னா இந்த உலக வாழ்க்கை மேலே பற்று இருக்காது, இல்லைன்னா லௌகிக வாழ்க்கை கம்ப்ளீட் ஆயிருக்கும். கம்ப்ளீட் ஆயிருக்கும்னா நல்லா கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று நல்ல ஐஸ்வர்யம், நல்ல ஆரோக்கியம், அந்த வாழ்க்கையில திருப்தியாக இருக்கும். திருப்தியான பிறகு ஒரு துக்கம் வரும், காரணமற்ற துக்கம். எப்படி ஒரு காரணமற்ற ஆனந்தம் சொல்கிறோமோ காரணமற்ற துக்கம், அந்த துக்கம் ஆன்மீக சஃபரிங். அது எதுக்காகனா அவங்களுடைய இறை மார்க்கத்தில் கொண்டு வர்றதுக்காகவும் அவங்கள கடவுளும் ஒன்றா சேரக்கூடியதுக்காகவும் அந்த கர்மா செயல்படுது. மற்றபடி இல்லைன்னா நார்மல் சஃபரிங் தான். மக்கள் அறியாமையில் எனக்கு ஸ்பிரிச்சுவல் சஃபரிங் ஸ்பிரிச்சுவல் சஃபரிங்கிறாங்க. இதை இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவங்க அவங்களே செக் பண்ணிக்கிட்டாலே நம்ம எந்த ச துக்கத்தில் இருக்கோங்கிறது தெரிய முடியும். ஸோ ஒரு ஆன்மீக துக்கம்னா அது ஒரு ஆனந்தமானது, அது இறைவன் கொடுத்தவர், இறைவனே அந்த துக்கத்தை உடைப்பார். அவர் அது ஒரு காரணத்தோட இந்த அவரோ அவர் அவருக்கும் அவங்களுக்கும் உள்ள ஒரு பக்தனுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன். இது வந்து நம்ம அது ஒரு ப்ராசஸ் பண்ணியோ இல்லை பயிற்சி பண்ணியோ அந்த இதுலேருந்து வெளியில் வர முடியாது. அது இறைவனே அதை சரி பண்ணிக்கிறோம். Thank you.
அருமை சார், அருமை சார். எவ்வளோ நேரம் கர்மாவை பற்றி நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. நன்றி சார்.
நன்றி.